வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம்.
வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க.
சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா.
பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா, 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா.
வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா.
வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க. சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்தான வெங்காயம், நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. முத்து முத்தான வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கக்கா வாங்க.
சூப்பரான வெங்காயம், முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. வாங்கக்கா வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கம்மா வாங்க. முத்தான வெங்காயம், முத்து முத்தான வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்க சார் வாங்க. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. பருவட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வாங்கண்ணே வாங்க. சூப்பரான வெங்காயம், சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபா 100 ரூபா. 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. வெங்காயம் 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 5 கிலோ சின்ன வெங்காயம் 100 ரூபா. 100 ரூபாய்க்கு 5 கிலோ சின்ன வெங்காயம். வாங்கம்மா வாங்க.